வேலும் மயிலும் சேவலும் துணை. திருமுனைப்பாடி நாட்டிலுள்ள திருநாவலூரில் சடையனார் இசைஞானியர் தம்பதியினருக்கு மகனாகப் பிறந்த சுந்தரமூர்த்தி நாயனார் திருவொற்றியூரில் சங்கிலியார் என்பவரை உன்னை விட்டு எப்போதும் பிரியமாட்டேன் என சிவபெருமான் அறிய வாக்களித்து திருமணம் செய்து கொண்டார். சில காலம் கழிந்த பின் திருவாரூர் எம்பெருமான் நினைவு அவரை வாட்ட திருவொற்றியூரிலிருந்து திருவாரூர் புறப்பட்டார். அப்போது சுந்தரருக்கு இரு கண்களிலும் பார்வை அற்றுப்போகிறது. ஆரூர் இறைவனை பாடி பார்வையை பெறுவேன் என்று கூறி பயணத்தை தொடர்கிறார். காஞ்சிபுரம் வந்து திருவேகம்பப் பெருமானை வேண்டி ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை என்று திருக்கச்சி ஏகம்பம் பாடி இடதுகண் பார்வை பெற்றார். பின்னர் பல்வேறு சிவஸ்தலங்களிலும் பாடி திருவாரூர் வந்தடைந்தார். ஆரூர் மூலட்டானேஸ்வரரை அர்த்தயாம காலத்தில் வழிபட எண்ணி மீளா அடிமை என்ற இப்பதிகம் பாடிக்கொண்டே உள்ளே சென்று வீழ்ந்து வணங்கி இன்னொரு கண் பார்வையையும் பெற்றார் சுந்தரர். கண்களில் உள்ள கோளாறு மற்றும் அனைத்து குறைபாடுகளும் நீங்கும் பொருட்டு இப்பதிகத்தை பாடியோ கேட்டோ நாமும் ஆரூராரை சரணடைவோம். திருச்சிற்றம்பலம். மீளாடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மூழாத்தீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால். ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால். வாழாங்கிருப்பீர் திரு ஆரூரில் வாழ்ந்து போதீரே. வாழாங்கிருப்பீர் திரு ஆரூரிர் வாழ்ந்து போதீரே. விற்று கொள்வீர் ஒற்றி அல்லேன் விரும்பி ஆட்பட்டேன். குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தை ஆக்கினீர். குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தை ஆக்கினீர். எற்றுக்கடிகேள் என் கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர். எற்றுக்கடிகேள் என் கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர். மற்றை கண்தான் தாராதொழிந்தால் வாழ்ந்து போதீரே. மற்றை கண்தான் தாராதொழிந்தால் வாழ்ந்து போதீரே. அன்றில் முட்டாதடையும் சோலை ஆரூரகத்தீரே.
கன்று முட்டி உண்ணச் சுரந்த காளி அவை போல என்றும் முட்டா பாடும் அடியார் தன் கண் காணாது. என்றும் முட்டா பாடும் அடியார் தன் கண் காணாது. குன்றில் முட்டி குழியில் விழுந்தால் வாழ்ந்து போதீரே. குன்றில் முட்டி குழியில் விழுந்தால் வாழ்ந்து போதீரே. ஆயம் பேடை அடையும் சோலை ஆரூரகத்தீரே. ஆயம் பேடை அடையும் சோலை ஆரூரகத்தீரே. ஏயம் பெருமான் இதுவே ஆமாறுமக்காட்பட்டோர்க்கு. ஏயம் பெருமான் இதுவே ஆமார் உமக்காட்பட்டோர்க்கு. மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனம் காட்டி. மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனம் காட்டி. காயம் காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே. காயம் காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே. காரூர் கண்டத்தென் தோள் முக்கண் கலைகள் பல ஆகி ஆரூர் திருமூலட்டானத்தே அடிப்பேராரூரன் பாரூரறிய என் கண் கொண்டீர் நீரே பழிபட்டீர். பாரூரறிய என் கண் கொண்டீர் நீரே பழிபட்டீர். வாரூர் முலையாள் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரே. வாரூர் முலையாள் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரே. வாழ்ந்து போதீரே. திருச்சிற்றம்பலம்.